Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திமுகவின் சுற்றுச்சூழல் அணியின் மாநில துணைச் செயலாளர் மருத்துவர் திரு சஃபி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
கரூர் வழக்கு தொடர்பான அந்த வழக்குல இப்போ உச்சநீதிமன்றம் தீர்ப்பை கொடுத்திருக்கிறாங்க. விஜய் தரப்பு கேட்ட அந்த உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற தலைமை நீதிபதி தலைமையில ஒரு குழுவும், அதே போல பாதிக்கப்பட்ட தரப்பு அவங்க கேட்ட cbi மனுவும் வந்து ஏற்றுக்கொண்டு அதற்கு இரண்டுக்குமே அனுமதி என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ அந்த பாதிக்கப்பட்ட தரப்பு காலையிலேயே வந்து எங்களுக்கும் cbi மனுவுக்கும் சம்பந்தமே இல்லை, நாங்க அதை கேட்கவே இல்லை அப்படின்ற குற்றச்சாட்டை உச்சநீதிமன்றத்திலே வச்சிருக்கிறாங்க. தமிழ்நாடு அரசுமே அதை முறையிட்டிருக்கிறாங்க. எல்லோருமே இந்த தீர்ப்பை மறுபரிசீலனை பண்ணணும் அப்படின்ற கோரிக்கைகளை வைப்பதை பார்க்க முடியுது. நீங்க எப்படி பார்க்கறீங்க இந்த தீர்ப்பை?
கண்டிப்பா இது எதிர்பார்த்த ஒரு விஷயம்தான். நம்ம இதுல புதுசா எதுவுமே இல்லை. அதான் நான் ரெண்டு மூணு ஊடகத்துல நேத்து கூட ஒரு ஊடகத்துல பேசிட்டு வரும்போது சொன்னேன், cbiல வந்து இது வழக்கு போறது இல்ல, விஜய் போய் மாட்டாம இருக்கிறது நல்லதுன்னு சொல்லிட்டு சொன்னேன். ஏன்னா இது ஆக்சுவலா cbiல வந்து விஜய் மாட்டிக்கொண்டார் என்பதுதான் நம்ம பார்க்கணும். காரணம், இது கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு cbiல இருந்து பாஜகவின் பிடியிலிருந்து விஜய் இனிமேல் தப்ப முடியாது. அவங்க என்ன வச்சிருந்தாலுமே இதை வைத்துக் கொண்டே விஜயை குறைந்தது, எனக்கு தெரிஞ்சு குறைந்தது மூணுல இருந்து நாலு வருஷம் இதை வச்சே ஓட்டுவாங்க. இந்த ஒரு விஷயத்தை வச்சு அவங்க விஜயை வந்து அவங்க என்னெல்லாம் செய்ய வேண்டுமோ, அவரை எப்படியெல்லாம் வழிநடத்த வேண்டுமோ, அவரை எப்படியெல்லாம் உபயோகித்துக் கொள்ள வேண்டுமோ, எப்படியெல்லாம் எக்ஸ்பிளாய்ட் பண்ணணுமோ, இந்த எக்ஸ்பிளாய்டேஷன் எல்லாமே சிறப்பா செய்யும் பாஜக. வாஷிங் மிஷினுக்கு உள்ள போயிட்டு உத்தமரா வர்ற ஒரு பக்கம் இருந்தா, இது வந்து இந்த மாதிரிப்பட்ட ஆஹ் இந்த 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 பாடிஸ்குள்ள உள்ள போயிட்டு இவங்க வெளியே வர்றதுக்கு சிரமப்படுற ஒரு விஷயமும் இருக்கு. அது பாஜக வந்து வழக்கமா செய்யும். காரணம், நாம பாஜக ஆட்சி வந்த ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆட்சியில வந்ததுல இருந்து ஒவ்வொரு ஸ்டேட்லயா இருக்கக்கூடிய மாநில கட்சிகளை எப்படியெல்லாம் வந்து செதைக்கலாம் ஒடுக்கலாம்னு பார்த்துட்டு இருக்கிற கட்சி bjp. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இதுல வந்து இவர் இங்க நான் புதுசா கட்சி ஆரம்பிக்கிறேன், நான் மாற்றத்தை கொண்டு வரேன்னு இவர் வந்தாரு. பாஜக சொல்லிதான் வந்தாரா, ஆர் எஸ் எஸ் மூலமா வந்தாரான்னா ரெண்டாவது அது ஒரு ஸ்பெகுலேஷன். பட் அந்த மாதிரி இவர் ஒரு ஐடியாவோட வர்றவரை இருக்கிற கட்சிகளையே உடைச்சு நாசம் பண்ற bjp புதுசா வந்த ஆளை விடுமா? நம்ம அந்த மாதிரி யோசிச்சு பார்த்தோம்னா இது கிட்டத்தட்ட விஜய் போய் முழுக்க முழுக்க மாட்டி இருக்கிறார். அதுதான் உண்மை. அதுல வந்து ரொம்ப நான் நாம நம்மளும் பேசியிருக்கோம்னு நினைக்கிறேன் இதை பத்தி. என்னன்னா, ஒரு மனுதாரர் வந்து அவருக்கு ஆசையை தூண்டி பணம் கொடுக்கறேன்னு சொல்லி அவங்கள கொண்டு போய் வந்து உச்ச நீதிமன்றம் வரையும் போய் உட்கார வச்சு அவங்கள அவங்க சார்பா மனுவை போட வச்சு இன்னைக்கு அவங்க எங்களுக்கு இந்த மனு போட்டதே தெரியாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே நேரத்துல இன்னைக்கு தீர்ப்புல என்ன சொல்லிருக்காங்கன்னா, அதை பத்தி தமிழ்நாடு அரசு அதுக்கு ஒரு அவகாசம் கொடுத்திருக்காங்க, அதை பத்தி நம்ம பேசலாம்னு சொல்லிட்டு. இதை விட மிக முக்கியமான இஷ்யூ, காரணம் ஆர்டிகிள் ஃபோர்டீன் அண்ட் டுவெண்ட்டி ஒன்ல வந்து நாம எல்லா இந்த இந்த ஜுடிஷியல் சிஸ்டத்துக்கு வந்து இது ஒரு இம்யூனிட்டி மாதிரி. என்னன்னா, ஜஸ்டிஸ் ஃபார் ஆல்னு வரும்போது எல்லா யார் வேணாலும் போயிட்டு பெட்டிஷன் போடலாம், யார் வேணாலும் போயிட்டு இது பண்ணிக்கலாம். அந்த பேக்ரவுண்ட் செக் இருக்காது. எந்த கோர்ட்லயுமே எந்த பெட்டிஷன் வந்தாலுமே பெட்டிஷனரோட பேக்ரவுண்ட் செக்கே இருக்காது. யாரு வேணாலும் யாரை பத்தி வேணாலும் என்ன வேணாலும் கேஸ் போடலாம். அந்த மாதிரி இருக்கிறதுல ஆக்சுவலா நானே கூட ஒரு விக்டிம். என் மேலேயே ஒரு என்னுடைய சொந்தக்காரர் ஒருத்தர் மதுரை உயர்நீதிமன்றத்துல கேஸ் போட்டார். அவரு போடாம அவரோட டிரைவரை வச்சு போட்டார். இத வந்து ப்ரூவ் பண்றதுக்கு, இவருதான் என் மேல வந்து என்னோட பர்சனல் வெஞ்சன்ஸ்ல போட்டாருன்னு இதை ப்ரூவ் பண்றதுக்கு நான் பல லட்சம் செலவு பண்ணி ஒரு ஆர்டர் வாங்கினேன். புரியுதுங்களா? நம்ம ஜுடிஷியல் சிஸ்டம் அப்படிதான். அதனால பெட்டிஷனருடைய பேக்ரவுண்ட் செக்குங்கிறது இல்லாம இந்த மாதிரி இருக்கிறதுனாலதான் சில வழக்குகள் இந்த மாதிரி அதோட தீர்ப்பு வந்து விடுகிறது. அதுல ரொம்ப முக்கியமா இப்போ இந்த தீர்ப்பை பொறுத்தவரை எஸ்ஐடி கூட அவங்க வந்து அக்செப்ட் பண்ணாது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அது ஒரு உயர் நீதிமன்றம் அமைத்த எஸ்ஐடி, தமிழ்நாடு அரசு அமைத்த எஸ்ஐடி கிடையாது. அதுதான் ரொம்ப ஆச்சரியம். ஒரு உயர் நீதிமன்றம் தன்னிச்சையாக போட்ட ஒரு எஸ்ஐடி, அதை கூட ஒரு ஒரு உச்ச நீதிமன்றம் வந்து அக்செப்ட் பண்ணாம அவங்க தனியா நியமிக்கிறாங்கன்னா இதுல எவ்வளவு பெரிய ஆஹ் இது இருக்குன்னு சொல்லி நம்ம யோசிக்கிறோம். ஆச்சரியமா தான் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி நான் முன்ன கேள்விப்பட்டதில்லை, யாசிர் கேள்விப்பட்டிருக்கலாம் எனக்கு தெரியல. மேபி சம் சீனியர்ஸ்க்கு ஏதாவது இருக்கலாம் தெரியல. பட் ஈவன் then இது எல்லாத்தையுமே வந்து கடந்து உண்மைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அந்த உண்மை கண்டிப்பா யாரு என்ன செஞ்சாலும் என்ன பண்ணாலும், இப்ப நம்ம பாபரி மஸ்ஜித் இஷ்யூ பார்த்தோம், டூ ஜி இஷ்யூ பார்த்தோம், எவ்வளவோ பார்த்தோம் இல்லையா? உண்மைகள்ங்கிற விஷயத்த வெளியே வந்துதான் ஆகும். மேபி அந்த காலகட்டங்கள்ல சில பேர் நல்லா வாழ்ந்துட்டு போயிடலாம். ஆனா உண்மைகள் கண்டிப்பா வரதான் செய்யும். உண்மைகள் வெளியே வரும்போது அந்த உண்மைகள் மிக சிலருக்கு என்ன சொல்றது, அது வந்து அவங்களுக்கு லைஃப் லாங் கில்ட்டா இருக்கிறதுக்கு வாய்ப்பும் உண்டு.
நீங்க சொல்வதிலிருந்து ஒரு விஷயம் வருது. நீங்க சொன்னதை போலவே எஸ்ஐடியை வந்து கலைத்திருக்கிறாங்க, உச்சநீதிமன்றமே தனியாக ஒரு எஸ்ஐடி அமைச்சிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு பார்வையை வச்சீங்க. நீதிமன்றம் அவங்க ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணல அப்படின்றதுதான் அவருடைய அந்த நீதிபதி இப்ப தீர்ப்பை கொடுத்த நீதிபதியுடைய குற்றச்சாட்டாகவே இருக்கு. எப்படி இந்த ப்ரொசீஜர் அவரை ஃபாலோ பண்ணாம இருக்கலாம் அப்படின்ற அந்த அடிப்படையில் தான் இதை முழுக்க முழுக்க கலைச்சிருக்கிறாங்க. ஆனா உயர் நீதிமன்றம் அது ஆரம்பகட்ட விசாரணையிலேயே இதை கலைச்சதா இது வரைக்கும் வரலாறே இல்லை அப்படின்றதுதான் மூத்த வழக்கறிஞர்கள் பலருடைய வாதங்களா இருக்கு. தவெக தரப்புமே cbi கேட்கல, பாதிக்கப்பட்ட தரப்புமே நாங்க cbi கேட்கலன்னு சொல்லிட்டாங்க. ஆனாலும் cbiக்கு உத்தரவு என்பது வந்திருக்கு. ஏன்னா cbi கேட்டது பாஜக அதிமுக மட்டும்தான். இன்னொரு பக்கம் cbi, அதாவது பாதிக்கப்பட்ட தரப்பு வந்து நாங்க இந்த மனுவை தாக்கல் பண்ணல அப்படின்றதையும் cbi விசாரிக்க உத்தரவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி அவர்கள் சொல்லியிருப்பதாக இப்ப தகவல் வருது. அதிமுகவை சேர்ந்த ஒன்றிய செயலாளர் தான் பாலகிருஷ்ணன் என்பவர் தான் அவரை ஏமாத்தி அரசு வேலைன்னு சொல்லி கையெழுத்து வாங்கியிருக்கிறார் அப்படின்றப்போ அதிமுகவை cbi விசாரிக்குமா அப்படின்ற கேள்விக்குறி இருக்குல்ல.
ஆஹ் அது ஒரு நல்ல, நீங்க கேட்ட ஒரு நல்ல பாயிண்ட் அது. இப்போ அதிமுகவுடைய ஊராட்சி மன்ற தலைவர் பாலச்சந்திரன் தான் இந்த செல்வராஜ்ங்கிறவருடைய விஷயத்தை வந்து கொண்டு போயிருக்காரு. அப்போ அவர் கொடுத்திருக்க ப்ராமிஸ் வந்து என்ன சொல்றது, அது எப்படி அந்த ப்ராமிஸ் கொடுத்து ஒரு ஆளை வந்து அக்செப்ட் பண்ண வைக்கிறது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. அரசு வேலையை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அந்த பிருத்விக்கோடைய அப்பா பன்னீர்செல்வம் வந்து பணத்துக்காக போனாருன்னு சொந்த தாயே சொல்றாங்க. இதெல்லாம் வந்து cbi கரெக்டா வந்து செய்து இதை விசாரித்து ஆஹ் தகுந்த நீதிமன்றத்துக்கு தேவையான விஷயங்களை வந்து ஒப்படைக்குமா? அது அதிமுக. ஏன்னா ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் இருந்தாக்கா it's a direct involvement of the party. உண்மை அதுதான். ஏடிஎம்கேயோட டைரக்ட் இன்வால்வ்மெண்ட், நேரடியா அவங்க வந்து சம்பந்தப்பட்டிருக்காங்க. அப்போ இன்கேஸ் ஏடிஎம்கே விசாரிக்கிற மாதிரி இருந்தாக்கா இதுல வேற என்ன உண்மைகள்லாம் வெளியே வரும்? காரணம், செந்தில் பாலாஜி அவர்கள் மீது கட்டமைக்கப்பட்ட ஒரு சில விஷயம் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுல வந்து ஏடிஎம்கே முக்கியமான பங்கு வகிக்கிறது என்பது நமக்கு நல்லா தெரியும். தொடர்ந்து அவங்க செந்தில் பாலாஜி அவர்களை வந்து எப்படியெல்லாம் முடக்கலாம், அந்த மேற்கு மண்டலத்துல வந்து எப்படியெல்லாம் அவரை முடக்குனா தன்னால சில சீட்டு பெற முடியும், அவர் இருக்கிறதுனாலே பல விஷயம் நம்மளால சாதிக்க முடியலன்னு சொல்லிட்டு அதிமுகக்கும் உண்டு, பாஜகவுக்கும் உண்டு. அண்ணாமலை அதனாலதான், ஏன்னா போன தடவை மிகப்பெரிய தோல்வி அண்ணாமலை கண்டதுக்கு காரணம் செந்தில் பாலாஜி அவர்கள். அந்த காழ்ப்புணர்ச்சி இன்னமும் இருக்குது. அப்போ இந்த பர்டிகுலர் விஷயங்கள் எல்லாம் ஒன்னா சேர்த்து பிளாட் பண்ணும் போதுதான் இவங்களுடைய உள்ள இருக்கிற இவங்க செய்த ஒரு சில விஷயங்கள் வெளியே வருமா? அதுதான் நான் சொன்னேன். சிபிஐக்கு வந்து விஜய் போகாமல் இருந்தது வரை இவங்களுக்கு எல்லாம் நல்லது. அது பாஜகவுக்கும் சரி, அதிமுகவுக்கும் சரி, விஜய்க்கும் சரி. நான் சொல்ல தமிழ்நாடு பாஜக, அங்க இருக்கிற சென்ட்ரல் பாஜகவுக்கு எப்படியாவது விஜய் வேணும். ஆனா தமிழ்நாடு பாஜகவுக்கு cbi போனதுனால இப்போ இதை மறைக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்ய போறாங்கன்னு தெரியல. இப்ப இந்த விஷயங்கள் எல்லாம், இப்ப இந்த ஊராட்சி மன்ற தலைவர் அதிமுக காரரு, இவருக்கு அரசு வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு அவர் ஏமாத்துனது, இவரு வந்து கூட்டு போயிட்டு அங்க ஒரு ஆஹ் வக்கீலை வச்சு இவங்க வந்து ஃபைல் பண்ணிருக்கிறது, இப்போ இவங்க நாங்க ஃபைல் பண்ணவே இல்லைன்னு சொல்றது. அப்ப இதுல நேரடியா யாரெல்லாம் தொடர்பு படுத்திருக்கான்னு சொல்லிட்டு வெளியே வரதான் செய்யும். பட் அந்த டைம் பீரியட் என்ன ஆக போகுது, இது யாரு வந்து இதை வந்து ஹியர் பண்ண போறாங்க, எங்க இதை வந்து ரெஸ்பாண்ட் பண்ண யார் ரெஸ்பாண்ட் பண்ண போறாங்கன்னு நமக்கு தெரியல. அதுதான் மிகப்பெரிய கொஸ்டின். மீன் வயல் வந்து அதான் எனக்கு தெரிஞ்ச ஒரு மூத்த வழக்கறிஞர் சொல்லிருக்காருன்னு நினைக்கிறேன். இது அவருக்கே இது புதுசுன்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு வந்து இந்த மாதிரி விஷயத்த நானே பார்த்ததில்லை என்னுடைய இதுலன்னு சொல்லிட்டு அவரு சொல்லியிருக்காரு. So everything is under knots. அந்த நாட்ஸ் யாரெல்லாம் வந்து முடிச்ச யார் அவுக்க போறாங்கன்னு தெரியல.
cbi பொறுத்த வரைக்கும் அது பாஜக என்னெல்லாம் சொல்லுதோ அதுதான் கூண்டு கிளி அப்படின்றது நீதிமன்றமே விமர்சனம் வச்சதை பார்க்க முடியுது. விஜயபாஸ்கர் வழக்கு கூட cbi கிட்ட தான் இருக்கு. ஆனா இது வரைக்கும் ஒரு முன்னேற்றமே அந்த வழக்குல வந்து இல்லவே இல்லை. அப்படின்றப்போ இந்த வழக்கும் விஜய் அவர்களுக்கு cbi நீங்க அழுத்தம் கொடுக்கும் பாஜக கிட்ட மாட்டிக்கிட்டாருன்றீங்க. அப்போ அரசியல் ரீதியான என்ன மாற்றங்கள் வரக்கூடிய தேர்தலில் விஜய் கணக்கு மாறுமா? அவர் தனித்து தான் போட்டியிடணும்ன்ற சூழல்ல cbi அவருக்கு அழுத்தம் கொடுப்பதன் மூலமாக அவர் கூட்டணிக்கு பாஜக இழுக்கும் கூடிய முயற்சிகளை அதை பண்ணுமா அப்படின்ற கேள்வி இருக்கு. இதற்கு முன்னாடி விஜயே வந்து ஒரு போராட்டத்துல என்ன சொன்னாருன்னா, cbi என்பது ஆர் எஸ் எஸ் bjp யோட கைப்பாவைன்னாரு. இப்போ அந்த தீர்ப்பை விஜய் அவர்கள் ஏற்றுக்கொள்வாரா அப்படின்ற கேள்வி இருக்கு. ஒரு பக்கம் aadhav arjuna உச்ச நீதிமன்றத்திற்கு முன்னாடியே ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாரு, பதினஞ்சு நாட்கள் நாங்க அமைதியாக இருந்தோம், அப்போ உண்மை வெளிவந்து விட்டது அப்படின்றத சொல்வதெல்லாம் பார்க்கும்போது இது ஒரு அரசியலை தாண்டி தமிழ்நாடு அரசுக்கு ஒரு தோல்வி ஏற்பட்டு விட்டது அப்படின்ற பிம்பத்தை அவங்க ஏற்படுத்துறாங்களே, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, ஆதவ் அர்ஜுனாவுடைய இன்டென்ஷன் அதுதான். ஏன்னா அவருக்கு வந்து அவரை வந்து பிரதானப்படுத்திக் கொள்ள வேண்டும். இப்போ அவர் சொன்ன அந்த அவர் ஸ்டேட்மெண்ட்ல பாத்தீங்கன்னா ஒன் ஒவ்வொரு விஷயமும் முன்னுக்கு பின் முரணாவே சொல்லிட்டு இருப்பாரு. அதாவது என்னுடைய குடும்பத்துல ஏதாவது துர்சம்பவம் நடந்து விட்டால் நான் போய் உடனே பிரஸ்ஸ பார்க்க மாட்டேன்னு சொல்றாரு. பட் ஏன் என் குடும்பத்தை துர்சம்பவம் ஏதாவது ஒண்ணு நிகழ்ந்து விட்டால் அதுல ஏதாவது எனக்கு வந்து சொல்ல வேண்டியிருந்தால் நான் அதை எக்ஸ்பிரஸ் பண்ண வேண்டியதால் நான் பிரஸ்ல தான் பார்ப்பேன் ஃபர்ஸ்ட். அங்கதான் நான் முதல்ல போய் முறையிடுவேன், மக்கள்கிட்ட தான் முறையிடுவேன். அது இல்லாம இவர் கிட்டத்தட்ட அவரே ஒப்புக்கொண்டார், ஒன்னாம் தேதியில இருந்து நான் டெல்லியில உட்காந்துருக்கேன்னு சொல்லிட்டு. ஒன்னாம் தேதியில இருந்து கிட்டத்தட்ட இன்னைக்கு பன்னிரெண்டு பதிமூணு நாள் இவர் வந்து டெல்லியில உட்கார வேண்டிய அவசியம் என்ன? யார் மூலமா இவர் போய் டெல்லியில உட்கார்ந்தாரு? இவருக்கு பின் பின்புலமா யார் இருக்கிறாங்க? அதே மாதிரி இன்னொன்னு சொன்னாரு, அவ அவரோட வாக்குமூலத்துல என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு வந்து வழக்கறிஞர்களை வந்து கிடைக்காம பாத்துக்கிட்டாங்கன்னு சொன்னார். சொன்னாரா? இது மாதிரிலாம் பண்ணாங்க. அப்போ இப்ப கிடைச்ச வழக்கறிஞர் எப்படி கிடைச்சாங்க? யாருடைய பின்புலத்துல இவரு இந்த வழக்கறிஞர்கள்லாம் வந்து இவர் வந்து இது பண்ணாரு, அப்ரோச் பண்ணாரு, எப்படி வந்து அவங்க இவங்களுக்காக வாதாடினாங்க? இது எல்லாத்தையுமே வந்து அவரே வந்து வாக்குமூலம் கொடுத்துட்டு இருக்காரு. உண்மை சொல்ல போனா அவர் பேசின அந்த பதினாலு பதினாலு நிமிஷத்துல நிறைய விஷயங்கள் அவரே ஒப்புக்கொண்டிருக்கிறார். ஆஹ் aadhav arjuna வந்து மிக சிறப்பாக சில விஷயங்களை வந்து சொல்லிவிட்டு போயிருக்கிறார். அவர் சொன்ன விஷயங்கள்ல பல மேட்டரை வந்து நம்ம வந்து ஆஹ் மிக மிக துல்லியமான சில விஷயத்தை அவரே சொல்லியிருக்கிறார். பாஜகவுக்கும் தவெகவுடைய இந்த விஷயத்துக்கும் என்னெல்லாம் சம்பந்தம் இருக்குன்னு டெல்லியில அவர் இருந்த இந்த பன்னெண்டு நாளே காட்டி கொடுத்தது. பாஜகவுடைய இவ்வளவு பெரிய ஒத்துழைப்பு இல்லாம, அவங்களுடைய கைடன்ஸ் இல்லாம aadhav arjuna வந்து எங்களுக்கு வந்து வழக்கறிஞரே கிடைக்காம இருந்துச்சு, அப்ப நான் இது இவ்வளவு பண்ணி நாங்க வழக்கறிஞர்கள் கொண்டு போயிருக்கோம், தீர்ப்பை வாங்கியிருக்கோம்னு சொல்றாருன்னா, அப்போ எய்தர் பாஜக இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிருக்கணும், இல்ல ட்ரம்ப் ஹெல்ப் பண்ணிருக்கணும்.
இல்ல இல்ல இப்பயுமே வந்து அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, தாவே மூன்று பேர் பாதிக்கப்பட்ட தரப்பு நாங்க வந்து cbi கேட்கவே இல்லை, நாங்க எங்களுக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லும் போது இப்போ வந்து சொல்றாங்க எங்களுக்கு அவங்களுக்குமே சம்பந்தம் இல்லை, நாங்க வந்து உச்சநீதிமன்ற நீதிபதி ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில தான் நாங்க விசாரணை கேட்டோம், cbi கேட்ட தரப்புக்கும் எங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்றாங்களே, அதை ஏன் முன்னாடியே சொல்லல அப்படின்ற கேள்வியும் இருக்குல்ல.
இவங்க இவங்க டே ஒன்ல இருந்து இப்படி இப்படிதானே பண்ணிட்டு இருக்காங்க. டே ஒன்ல இருந்து இவங்க கடைசி வர இன்னைக்கு வர வந்து விஜய் மேல வந்து இங்க இருக்கிற உயர் நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமார் அவர்கள் இந்த மாதிரி பேசிவிட்டார், இந்த மாதிரி அவருடைய தலைமை பண்பை பத்தி இந்த மாதிரி சொல்லிவிட்டார், இவ கட்சியுடைய செயல்பாடுகளை பத்தி இப்படி சொல்லிவிட்டார், இதெல்லாம் தான் இவங்களுடைய ஆதங்கமே தவிர இவங்க கூட்டம் நடத்துறதுனால அதை ஒழுங்கா பார்க்காததுனால என்னெல்லாம் இந்த பிரச்சனை நடந்ததுங்கிறத வந்து இன்னைக்கும் ஒப்புக்கொள்ளவே இல்லை. ஒரு பேசிக் விஷயம் அது. நாங்க வந்து லேட்டா வந்தது தவறு, நாங்க வந்து போலீசார் சொன்ன இடத்துல இருந்து உள்ள எங்க பஸ்ஸ கொண்டு போனது தவறு, நாங்க வந்து ஷூட்டிங்காக அறுபத்தி மூணு ட்ரோனை வந்து பயன்படுத்தியது தவறு, அங்க வந்து ஒவ்வொருத்தரா மயங்கி போயிட்டு கொண்டிருக்கும் போது எங்க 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 தலைவர் பேசி கொண்டிருந்தது தவறு, எங்க எங்க தலைவர் பேசி கொண்டிருக்கும் போதே மயங்கி கொண்டு போயிட்டு இருக்கும் போது நாங்க வந்து அங்க இருந்து எந்த விதமான இதுவும் சொல்லாம ஓடி வந்தது தவறு. இந்த இந்த மாதிரி அக்கௌண்டபிலிட்டி இதுவரை அந்த பார்ட்டில யாருமே எடுக்கலங்க. இதுவரை என்ன பண்றாங்கன்னா, நாங்க செய்ததுதான் சரிங்கிற டிஃபென்ஸ் மோட்லயே இருக்கிறாங்க. அவங்க டிஃபென்ஸ் மோட்ல இருந்து இன்னும் வரவே இல்லை. அந்த பார்ட்டியும் வரல, அந்த பார்ட்டி கேடஸும் வரல. தன்னுடைய மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறாங்க, எங்களுடைய உறவுகள் இறந்து போனாங்க, எங்க உறவுகள் இறந்து போனாங்க, எங்களுடைய அவங்க கூடவே நிற்போம், அவங்க கூடவே நாங்க என்னது what is that வாழ்க்கையை கண்டினியூ பண்ண போறோமா, சம்திங் சம்திங் தத்தெடுக்க போறோம், இதெல்லாம் பேசக்கூடியவர்கள் அக்கௌண்டபிலிட்டி யாரு? அத வந்து நாங்க வந்து இதெல்லாம் செய்தது தவறுதான், இனிமேல் தவெக கூட இதெல்லாம் செய்யாது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நாங்க வந்து ஆஹ் எங்களுடைய கட்சி சார்பா சில விஷயங்களை மாத்திக்கொள்ள போகிறோம். எதுவுமே இல்லையே, இன்னைக்கு வர இல்லையே. இன்னைக்கு வர டிஃபென்ஸ் மோட்லயே தான் அந்த கட்சியுடைய தலைமையும் இருக்கு, அந்த கட்சியோட கேடர்ஸ் இருக்கிறாங்க. இதுதான் பிரச்சனைங்கிற. இப்போ நான் உதாரணமா சொல்றேன், இன்னும் ரெண்டு வாரம் கழிச்சு விஜய் மீண்டும் சனிக்கிழமை பயணம் புறப்படுறாரு வச்சுக்கோங்களேன். எங்களுடைய பயணங்கள்ல இந்த மாற்றங்கள்லாம் இருக்கும்னு இதுவரை சொல்லியிருக்காங்களா?
இதுவரை அந்த கட்சி இதை பத்தி ஏதாவது பேசி இருக்கா? ஒரு அறிக்கை வந்திருக்கா? இனிமேல் இந்த மாதிரி எல்லாம் இருக்க என்ன, நான் கரூருக்கு வர்றதுக்கு இந்த மாதிரிலாம் கண்டிஷன் வேணும்னு சொல்றாங்களே தவிர எங்களுடைய பார்ட்டியில இனிமேல் இந்த மாதிரி விஷயங்களை நாங்க மாத்திக்க போறோம் இதுவரை சொல்லல. இதை பற்றி
இல்ல, அதுலதான் ஒரு கேள்வி வருது. நீங்க சொல்றீங்க கரூருக்கு போவதற்கு கண்டிஷன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப இந்த தீர்ப்பு என்பது தவெக தரப்பு மிகப்பெரிய வெற்றியாக அவங்க பாக்குறாங்க, அவங்க கேட்டது கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப இந்த சூழ்நிலையில தான் கரூருக்கு வரக்கூடிய பதினேழாம் தேதி விஜய் போவதாக சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே அவர் பல கூட்டத்துல, நாகை கூட்டத்துல கூட என்ன சொன்னாருன்னா, நாங்க கேட்கிற ஒரு இடமா இருக்கு, கொடுப்பது ஒரு இடமா இருக்கு, கூட்ட நெரிசல் இருக்கக்கூடிய இடமா தான் கொடுத்துட்டே இருக்கிறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டெல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தாரு. இப்ப இவர் கரூருக்கு போகும்போது அது பிரதமருக்கே இல்லாத கண்டிஷன் எல்லாம் அவர் கேட்டிருக்கும் போது அதை செய்து கொடுக்கவில்லை என்றால் இவருடைய ரசிகர்கள் வந்து மறுபடியும் ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணா பாருங்க, தொடர்ச்சியாக என்னை திமுக அரசு இது போன்ற நெருக்கடிக்கு உள்ளாக்குறாங்க, இவங்கதான் அந்த பிரச்சனைக்கு காரணம் என்ற பிரச்சாரத்திற்கு வழிவகை செஞ்சிடாதா? அப்ப விஜய் கேட்கிற கண்டிஷன் எல்லாம் சொல்லக்கூடிய செஞ்சு கொடுக்கக்கூடிய நிர்பந்தம் தமிழ்நாடு அரசுக்கு ஏற்படுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா இந்த சூழ்நிலையை பொறுத்து?
இல்ல, அதாவது பாஜகவுடைய அனுசரணையோட இது இவங்க பண்ணிட்டு இருக்காங்கிறது வந்து இப்ப வெட்ட வெளிச்சம் ஆயிருக்கு. எல்லாருக்குமே ஆல்மோஸ்ட் இதுல வந்து மாற்று கருத்து சொல்ல யாருமே இல்லை. இப்போ அடுத்த கட்டமைப்பு என்னெல்லாம் செய்ய வேண்டும் என்பது நாக்பூர்ல இருந்து விஜய்க்கு ஆர்டர் வரும். இவர் வெள்ளிக்கிழமை வரணுமா, எப்படி வரணும், அதை எப்படி கேட்கணும், என்னெல்லாம் மாற்றிக்கொள்ளணும், இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து ஆர் எஸ் எஸ் உடைய தலைமை அலுவலகத்திலிருந்து டிவி கேக்கு வரும். விஜய் என்பவர் இனி ஒரு நூலாடும் பொம்மையாக மட்டுமே இருப்பார். அது வந்து அவர் கரூருக்கு வந்தாலும் சரி, கிரீன் காரிடர் கேட்டாலும் சரி, அது அதை தமிழ்நாடு அரசு பண்றதுக்கு வந்து முன் வந்தாலும் சரி, முன் வராவிட்டாலும் சரி, அது வந்து கோர்ட் மூலமா வேற ஏதாவது இவங்களை ஆர்டர் வாங்கினாலும் சரி செய்வாங்க, அதுவும் செய்வாங்க இவங்க கோர்ட் மூலம் ஆர்டர் எல்லாமே வந்து இனி ஆர் எஸ் எஸ் தலைமை அலுவலகம் என்னெல்லாம் சொல்லுதோ அதைப்படி வந்து தவெக மிக சிறப்பாக நடத்தும். இது இப்போ நமக்கு தெரியுதை விட இன்னும் நான் நான் சொல்றதை எழுதி வச்சுங்க, டிசம்பருக்கு முன்னாடி மிக தெளிவா தெரிஞ்சிடும் விஜய் வந்து என்னெல்லாம் செய்ய போகிறார், எப்படியெல்லாம் வந்து பாஜகவை விருந்தாளியாக இங்க அழகா தமிழ்நாட்டுக்கு கூட்டு வர இருக்கிறார், இவர் ஒரு ஹோஸ்டா தமிழ்நாட்டுக்கு வந்து பாஜகவை இங்க எப்படி வரவழைக்க போகிறார் என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு வெட்ட வெளியாக தெரியும். அந்த நேரத்துலதான் இப்போதைக்கு கொண்டாடக்கூடிய தவெக, உண்மையான தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டு நலனுக்காக யோசிக்கும் தவெக நண்பர்களே அப்ப சிந்திப்பாங்க, ஓ இது இதுதான் இவ்வளவும் காரணமா, அப்ப ரிவைண்ட் பண்ணி பார்ப்பாங்க, இது எல்லாமே காரணம் இவர் இதுக்காக தான் பண்ணாரா, நம்ம எவ்வளவு முட்டாள்தனமா இருந்துட்டோம்னு. அப்போ அந்த அந்த எனக்கு தெரிஞ்சு இப்போ இருக்கிற தாவேக்கால் இருக்கிற ஐம்பது பர்சன்ட் கேடஸ் கூட யோசிக்க சான்ஸ் இருக்கு, இந்த விஷயம் எல்லாம் நடக்கிறதுக்காக தான் வந்தான்னு சொல்லிட்டு. வெள்ளிக்கிழமை அவர் வர்றதுக்கான விஷயம் இல்ல. இப்ப நீங்க கேட்ட விஷயத்தை வந்து தமிழ்நாடு அரசு செய்யுமா, தமிழ்நாடு அரசு வந்து திரும்ப அவங்க வந்து பயன், இதெல்லாம் தமிழ்நாடு அரசோ இப்போ இருக்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அரசோ பார்த்து பயப்படுற விஷயமே இல்லைங்க.
சிஎம் வந்து அவரு இத இ- இ- இவரை மாதிரி பல நடிகர்களை பார்த்தவர் எம்ஜிஆர்ல இருந்து. அதனால நடிகர்களுடைய அரசியல் எப்படியெல்லாம் இருக்கும்னு சொல்லிட்டு ஆஹ் இப்போ இருக்கிற ந- நம்மளுடைய முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு மிக தெளிவாக தெரியும். அதுல விஜய் ஒன்னும் புதுசு கிடையாது, ஒரு புது ப்ராடக்ட் கிடையாது. ஏற்கனவே நம்ம பார்த்த பல ப்ராடக்ட்ல ஒன் ஆஃப் the ஒரு மறு உருவம் வந்த Pro Max, Pro Max Pro அந்த மாதிரிதான் இவரு. அதனால இதுல புதுசா வந்து இவரு செய்ய போறாருங்கிற எதுவுமே கிடையாது. இதை டேக்கிள் பண்றது திமுகக்கு ரொம்ப சுலபம். காரணம் இதுதான். ஏன்னா இப்ப பாஜக கூட வேற சேர்ந்து போச்சு. இப்ப பாஜக கூட சேராம இருந்தாலாவது சில விஷயங்கள் நம்ம யூகிக்க முடியாது, இவங்க எப்படி வந்து காய் நகர்த்துவாங்க, எப்படி போவாங்க. இப்போ பாஜக கூட கிட்டத்தட்ட ஐ- ஐக்கியமாயிட்டு விட்டதால் திமுகவுக்கு இதை ஹேண்டில் பண்றது ரொம்ப ரொம்ப ஈஸி. அழகா தூக்கி சாப்பிட்டு போயிட்டே இருப்போம். இது இதுதான் உண்மை. இது வந்து அ- அதான் நான் அஹ், சொல்லிட்டே இருந்தது, சிபிஐக்கு விஜய் போய் மாட்டாமல் இருக்குது விஜய்க்கு நல்லது. இப்போ இனிமேல் தான் ஆட்டமே ஆரம்பம். அதுதான் உண்மை.
இப்ப பாஜக கொடுக்கக்கூடிய நெருக்கடிக்கு விஜய் ஆட்படுவாரா அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. அவர் துணிச்சலாக பாஜகவை எதிர்க்கலாம்ன்ற பார்வை இருக்கு.
நூறு பர்சன்ட் பண்ணுவாரு. இல்ல யாசிர், நூறு பர்சன்ட் பண்ணுவாரு. ஏன் தெரியுங்களா? Everybody is not clean. இவரு வந்து கட்சி ஆரம்பிக்கும் போதே, இவர் இந்த விஷயங்கள்லாம் பண்ணும் போதே எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இவருடைய பல பேக்ரவுண்ட் ஹிஸ்டரிய பாஜக வச்சிருக்கும். அதை ஏற்கனவே ஃபைல் பண்ணி ரெடியா வச்சிருந்திருப்பாங்க. இப்போ அடுத்த மிகப்பெரிய ஃபைல் cbi மாட்டிருக்கு. இப்போ இவங்க பல விஷயத்த ப- ப- பழைய விஷயத்துல உருவி எடுத்தாலே விஜய் வந்து மண்டியிடுவார். காரணம், ஒரு திரைப்படத்துல ஒரு லைன் டைம் டு லீடுன்னு போட்டதுனால அந்த அம்மா புடிச்சு உட்கார வச்சுட்டாங்க முட்டி போட்டு. அதுலயே அலறி உதறி முட்டி போட்டவர் இவரு. ஜெயலலிதா அம்மாவுக்கே அவ்வளவு பயந்தா பாஜக ஒன்றிய அரசு இவர் வச்சிருக்கிற எதை வேணாலும் அவங்க தூக்க முடியும். கொஞ்ச நேரத்துல இவரை வந்து ஒண்ணு இல்லாம ஆக்க முடியும். அது இவருக்கு நல்ல தெரியும். முக்கியமா ஆதவ் அர்ஜுனாக்கு நல்ல தெரியும். எனக்கு தெரிஞ்சு விஜய் பண்ண ஆக சிறந்த தவறு aadhav arjuna போல ஒருத்தரை கை கூட வச்சுக்கிட்டது, நிர்மல் குமார் போன ஒருத்தர் கை- கையில வச்சுக்கிட்டது. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே அங்கிருந்து வந்தவங்க. அதனால இவர் இவர் வந்து எனக்கு தெரிந்து பாவம் உண்மையிலே சொல்ல போனா விஜய்க்காக பரிதாபம் தான் படணும், வசமாக மாட்டிக்கொண்டார்.
இல்ல, பாஜக கொள்கை எதிரி அப்படின்னு சொல்லி இவ்வளவு தூரத்திற்கு தொண்டர்களை அரசியல் மயப்படுத்தி இருக்கிறார் அப்படின்றப்போ மீண்டும் போய் பாஜக போய் கூட்டணியோ அல்லது அதிமுக கூட்டணியோ போய் சேர்ந்தார் அப்படின்னா அது வந்து பெரியாரை தலைவராக ஏற்றுக்கொண்டது, காமராஜரை தலைவராக ஏற்றுக்கொண்டது, அம்பேத்கரை தலைவராக ஏற்றுக்கொண்டது, இதெல்லாம் வந்து அடிபட்டு போயிருமே. அப்ப விஜயோடைய பாலிடிக்ஸே முடிஞ்சு போயிடாதா?
அதுதாங்க சொல்றேன். இப்போ பெரியாரை அவர் ஏற்றுக்கொண்டதோ, அண்ணாவை அண்ணாவுடைய போட்டோ போட்டுக் கொண்டதோ, காமராஜரை பற்றி பேசிக் கொண்டதோ, வீரமங்கை வேலுநாச்சியாரை பத்தி பேசிக் கொண்டதோ, இது எல்லாம் அவர் போட்டோக்காக தான் வச்சிருந்தார். அவங்களுடைய சித்தாந்தத்துக்காக வைக்கல. எங்கேயாவது அவரு வீரமங்கை வேலுநாச்சியார் பத்தி கொஞ்சம் ஒரு ஒண்ணு இல்ல ஒரு பத்து நிமிஷம் பேசியிருப்பாரா? அண்ணல் அம்பேத்கரை பத்தி எங்கேயாவது ஒரு மேடையில அவர் அவர் இதுவரை போன ஏதாவது ஒரு மேடையில பத்து நிமிடம் அவரை பற்றி பேசியிருப்பாரா? அண்ணல் அம்பேத்கர் இதெல்லாம் சொல்லி இருக்கார், அதன்படி நான் இதெல்லாம் செய்ய போறேன், நான் இந்த இந்த இதுக்கு கூட கூட நிக்க போறேன், ஏதாவது பேசியிருப்பாரா? சோ அவர் இதுவரை பண்ணது எல்லாமே இத இதுல இத இன்னொரு டைமென்ஷன்ல யோசிக்கணும். இதுவரை பண்ணது எல்லாமே பாஜக சொன்ன விஷயங்களாக கூட இருக்கலாம். ஏன்னா இங்க வந்து இந்த கொள்கை ரீதியான கூட்டம் அதிகம். வட இந்தியா மாதிரி தமிழ்நாட்டுல சில பாலிடிக்ஸ நீ நேரடியா செய்ய முடியாது.
இல்ல அதான் அதுலதான் ஒரு கேள்வி வருது.
அது
அந்த அந்த கூட்டம் கொள்கை ரீதியான கூட்டம் அதிகம்ன்றப்போ விஜயை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்கல்ல, அவங்க தொண்டர்களே வெறுக்க ஆரம்பிச்சிருவாங்கல்ல விஜயை. எப்படி நீங்க உடனே மாறலாம்?
அதுதான் சொல்ல வரேன். இல்ல அதுதான் சொல்ல வரேன். இதுவரை வந்து விஜய் ரசிகர்கள் தொண்டர்களாக மாறவில்லை. இப்போ அங்க பத்தாயிரம் பேர் வருவாங்கன்னு சொல்லிட்டு முப்பதாயிரம் பேர் போனது கூட விஜயோட பேச்ச கேட்கவோ, அவருடைய கொள்கை சார்ந்த முழக்கத்தை கேட்கவோ, சித்தாந்தத்தை படிக்கவோ பயிலவோ போல, அவர் முகத்தை பார்க்க தான் போனது. இவ்வளவு நாள் வந்து ஸ்கிரீன்ல பெரிய இதா நம்ம சூப்பர் ஹீரோவா ஒருத்தர் இருந்தாரு, அவர் நேர்ல எப்படி இருக்காரு பார்க்க போன கூட்டம் தானே தவிர அவருடைய கொள்கை முழக்கங்களை கேட்கவோ அவரை அவரோட சித்தாந்தத்தை ஃபாலோ பண்ணவோ யாருமே அங்க போல. அப்போ அங்க தொண்டர்களாகவே இன்னும் யாருமே மாறவில்லை. அந்த மாற மாற்றப்படாத தொண்டர்களுக்கு இவர் வந்து புதுசா சொல்றதுக்கு இவர்கிட்ட சரக்கும் இல்லை. அந்த சமயத்துல இவர் செய்துட்டு இருந்தது எல்லாமே, இந்த நிமிஷம் வரை இவர் செய்கிறது எல்லாமே திமுக எதிர்ப்பு அரசியல் மட்டும்தான். இதுக்கு வந்து திமுக எதிர்ப்பு அரசியலை கொண்டு வரணும்னா பாஜகவையும் நாம் எதிர்க்க வேண்டும் என்பது அவருடைய ஒரு விஷயம். அப்போதான் திமுக எதிர்ப்பு அரசியல்ங்கிறது வந்து வலுப்பெறும், ஸ்ட்ராங் ஆகும். அப்போ அதை வந்து செய்திருக்கிறார் சொல்லிட்டு நம்ம பார்த்துக் கொள்ளலாம். இது பாஜகவை கூட சொல்லி இருக்கலாம். நீ பெரியார பத்தி பேசு, அண்ணா பத்தி பேசு, அம்பேத்கரை பத்தி பேசு, இவங்களை பத்தி எல்லாம் பேசு, எங்களை திட்டு, எங்களை வந்து கொ- கொள்கை இதே வச்சு அப்பதான் அங்க இருக்கிற அங்க இருக்கிறவன் அந்த- அந்த திமுக சார்ந்து இருக்கிற ஆட்கள்லாம் கொஞ்சம் பிரியும். அப்பதான் நீ உ- உனக்கு வாக்கு சதவீதம் கூடும், அதை நம்ம பின்னாடி யூஸ் பண்ணிக்கலாம். பட் இது எல்லாமே வந்து என்ன சார் அப்ப இப்போ போய் சிக்கினாருன்னு சொல்றீங்கன்னு கேட்கலாம். இப்ப முன்னாடியே ஒரு பாஜக இருந்து இப்ப என்னன்னா இதெல்லாம் வந்து சொல்லி கொடுத்து இவரை உருவாக்கிய பாஜக இப்போ இவரை விழுங்கி இருக்கிறது. முன்ன வந்து சில சமயம் விஜயால சில விஷயங்களை செய்ய முடியாதுன்னு மறுக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்தது. இப்ப பாஜகவே வந்து விஜயை கொண்டு வந்திருந்தா இதை என்னால செய்ய முடியாது, இது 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 இவ்வளவுதான் செய்ய முடியும், இதுக்கு மேல நீங்க சொல்றது கேட்க முடியாதுன்னு மறுக்கிறதுக்கு சான்ஸ் இருந்திருக்கும். ஆனா இப்போ அந்த சான்ஸும் போச்சு. ஏதாவது ஒண்ணுன்னா இல்லைங்க இவ்வளவு நாள் நான் பண்ணேங்க, என்னுடைய ரசிகை கூட்டத்தை நான் வந்து ஏமாத்த விரும்பல, அவங்க என்ன நம்பி வந்துட்டாங்க, நான் அவங்களுக்கு வாழ்க்கையில ஏதாவது செய்யணும், எனக்கு சோறு போட்டவங்க, நான் என்ன வளர்த்தவங்க, நாங்க நான் அவங்களுக்கு ஏதாவது திருப்பி தரணும்னு பாஜக கிட்ட அவருக்கு பேசுறதுக்கான வாய்ப்பாவது இருந்துச்சு, அந்த சான்ஸாவது இருந்துச்சு. இப்ப அதுவும் கிடையாது. அவர் ஏதாவது சொன்னாக்கா இதோ இருக்கு பார், என்ன பண்ண போற, வேணுமா உனக்கு, நீ இதை சொல்றது கேட்கிறியா இல்லையா, சொல்றது கேட்கலன்னா நீ இல்ல உன் மொத்த கூட்டமும் காலி, ஓகேயான்னு சொல்லிட்டு அங்கிருந்து வரும். இதுதான் நடக்க போகுது. இதை இதை தான் விஜய் நான் சொன்னது அவராவே போய் வாலண்டரியா வாரண்ட் வாங்கி சிக்கிக் கொண்டார்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவலை நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி.